திப்பலியானது கொடி வகையைச் சேர்ந்த ஒரு நீண்டகால பயிராகும். வெற்றிலை குடும்பத்தைச் சேர்ந்த இது தரையில் படர்ந்து வேரூன்றி வளரும் தன்மையுடையது. குறைந்த பராமரிப்பிலேயே நீண்ட காலம் நிலைத்திருக்கக்கூடியது. இவை வெற்றிலையை விட சிறிய, தடித்த மற்றும் காரமான இலைகளை கொண்டு காணப்படும். இதன் கணுக்களில் மிளகு போன்று காய்கள் காய்க்கும். இதன் இலைகளும் உலர் பழங்களும் உணவாக உட்கொள்ளக்கூடியவையாகும். உலர் பழங்கள் மிளகிற்கு மாற்றீடாக பயன்படுத்தக்கூடியது. ரசம் மற்றும் கறி வகைகளில் காரமூட்டும் பொருளாக இதனை பொடித்து பயன்படுத்தலாம். இலைகளை ஏனைய இலை வகைகளுடன் சேர்த்து சம்பல் அல்லது துவையலாக உண்ணலாம். இதில் காணப்படும் நுண்போசனை சத்துக்களும் வேதியியற் பொருட்களும் எமது உறுப்புகளை மறுசீரமைக்கவும் நோய் தாக்கத்தினை தடுப்பதற்கும் உதவுகின்றது.